வாங்க கண்ணுங்களா, ரொம்ப ஈஸியான கோலம். இதை நீங்கள் நாளைக்கு ஆடி கிருத்திகை கூட போடலாம். யூனிக்காகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முக்கோணம் போட்டு அது மேலே ஒரு பேர்ட் மாதிரி, நீங்கள் இதை மயிலாக எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். நான் இதை வந்து நாளைக்கு ஆடி கிருத்திகைக்கு இதை தான் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா யூனிக்கான டிசைன் தான். இந்த மாதிரி பேர்ட் போட்டு விட்டுட்டு இந்த முக்கோணம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே மாதிரி லைன் போட்டுக்கலாம். ஒரு நா நாலு லைன் சின்னதாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, அதை விட கொஞ்சம் பெருசாக, அதை விட கொஞ்சம் பெருசாக போட்டுட்டு இதையெல்லாம் முக்கோணத்தோட அடியில் ஜாயின் பண்ணி விட்டுடலாம். கீழே இந்த மாதிரி பெட்டல்ஸ் போட்டு விட்டுட்டு சைடில் இது ரெண்டும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு ஃப்ளவர், கீழேயும் ஒரு ஃப்ளவர் போட்டு விட்டுட்டு இப்படி சின்ன சின்ன கர்வாக போட்டுடலாம் அந்த கேப்புக்கு. நீங்கள் கலர் வந்து உங்களோட விருப்பம் போல் நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். நாளைக்கு ஆடிக்கிருத்திகைக்கு எங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலந்தாங்க அலங்கரிக்க போகுது.